சாவ கச்சேரி பிரதேசத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஒரு புதகரமாக வெடித்திருக்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதற்காகவே நாங்கள் இன்று இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்தோம் வருகை தந்ததன் பிறகு எனக்கு ஞாபகம் வருகின்றது ஆரம்பத்தில் எங்களுடைய எம்பி இளங்குமரன் அவர்கள் அங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல்லாக கண்டு செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீஸில் ஒப்படைத்திருந்தார் அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன் அதாவது நீங்கள் செய்த வேலை தவறான வேலை அது போலீஸ்காரருக்கு சொந்தமான வேலை அவைகளை நாம் செய்ய தேவையில்லை அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்று கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது பொறுப்பல்ல என்று கூட நான் அவர் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன் ஆனால் இன்று இப்பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது இன்னமும் அந்த தேன்கூட்டுக்கு கல்லறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் இதற்கில் கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கும் அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு ஊடக சந்திப்புகள் பல்வேறு யூடியூபில் மீதில் செய்திகள் செல்லுகின்றவை அதே போன்று பத்திரிகை செய்திகள் இவைகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது இந்த பிரச்சனையை எங்களுடைய இளக்குமரன் கையாண்டது பரவாயில்லை நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன் இப்போ இப்ப என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது அதில் சட்ட ரீதியான வேலைகள் சட்டத்துக்கு முரணான வேலைகள் அதே போன்ற தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது அதற்கான அனுமதி பெற்று இருக்கின்றது அதே நேரம் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதுங்களுக்கு நல்லா கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது அப்ப இதெல்லாம் பற்றி பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே எதிர்களுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மாற்றும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது ஒன்று அப்போ அதனால் இது தொடர்பாக நிச்சயமாக நானும் கூட இந்த காலத்திற்கு வந்து இதை பார்வையிடுவதற்கான முக்கியமான காரணம் தான் இன்றைக்கு அனைவராலும் இருக்கின்ற அனைத்து ஊடகங்களாலும் இந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகின்றது விவாதிக்கப்படுகின்றது அதனால் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் ஆராய வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு அதிக நேரத்தில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இங்க இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் தொழில் புரிகின்ற ஊழியர்களும் அல்ல நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் அல்ல இங்க இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் அதேபோரு இங்க இருக்கின்ற பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களே இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுடைய வேலைப்பாடு இதுவாகும் அவர்களுடைய அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இவர்கள் நடைபெற்றிருக்க வேண்டும் அவர்களுடைய கண்காணிப்பு இடம் இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவ்வாறாக நாங்கள் யாருமே இந்த இடத்திற்கு வந்து இவைகளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அதனால் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன் அது மாத்திரமல்ல இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்களுடைய மேலதிகமாக விசாரிப்பதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ஏதுவான செயல்பாடுகளையும் முன்னெடுப்பதற்கு எங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது அந்த வகையில் இந்த புண்ணக்கல் அகழ்வு சம்பந்தமாக இது இன்று நேற்று அண்ணா இது பல காலங்களாகவே நீடித்து வருகின்ற பிரச்சனை அதை போன்ற சரசாலையில் இருக்கின்ற தொழிற்சாலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற கற்கள் வேறான கற்களாக இருக்கின்றது அன்றை கைது செய்யப்பட்டு இளங்குமரன் அவர்களால் மறைக்கப்பட்ட லொரியில் இருக்கின்ற கற்களை நாங்கள் தேடி பார்க்கின்றோம் அதில் வேறு வித்தியாசமான கற்களாக இருக்கின்றது அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ளத் தொழில் தொழில் இடம்பெறுகின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது அந்த வகையில் ஒரு சிலர் இதில் வந்து பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம் பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்யலாம் ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனைகளை நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இங்கிருக்கின்ற ஊழியர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் அது மாத்திரமல்ல இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போகின்றது வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள் ஆனால் ஒரு உண்மையை மாற்றம் நாங்கள் மறந்துவிடக்கூடாது அகழ்வுகள் மூலமாக ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது அதற்கு பல பரம்பரைகள் இதற்கு படியாக நேரிடும் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது அதனால் தற்காலிகமாக கிடைக்கின்ற நன்மையை கருதி ஒரு சில வியாபாரிகளுக்கு குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம் அதே ஒன்று இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய டி எஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும் ஜிஎஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அதே நேரத்தில் ஏ பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அது மாத்திரமல்ல சரிதவியல் தினக்களத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும் அந்த பொறுப்பினை சொல்வதற்கும் அந்த பொறுப்பினை உரிய முறையில் விசாரிப்பதற்கு எதுவான நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது அந்த வகையில் ஏற்படுகின்ற இவ்வாறான அகழ்வுகள் என்பது இந்த அகழ்வுகள் இதோடு நின்றுவிடுமாக இருந்தால் பரவாயில்லை இன்று நேற்றல இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி அதே போன்று எங்களுடைய மன்னார் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான அகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது அகழ்வுகளின் பொழுது நாங்கள் கடந்த கிளிநொச்சியில் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் இதை தடுத்து கொண்டு வர வேண்டாம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லி இருக்கின்றோம் இதற்கு முன்பு நடந்த பல்வேறு மாவட்ட அரசு அரசை குழு கூட்டத்தின் பொழுது இவைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது இவர்களுக்கான அனுமதி மறுதளிக்கப்பட்டது யாழ்ப்பாணம் சாபகச்சேரி பகுதியில் சுண்ணக்கல் அகலப்பட்ட பகுதியில் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் தினம் விஜயம் செய்து பார்வையிட்டு அப்பகுதி மக்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர் டி நீங்க கையால் அடிக்கிறே கையால அடிக்கிறாங்க வந்துட்ட கொண்டு போறது うん。 அறியா இப்பதான் குப்ப ஓடிட்டேன் இடியும் பெரிய அரைக்க அந்த கார்டே பிரோவ வரது கூட இல்ல இங்க மொதல்ல இங்க இங்க எல்லரோடு கனிங்கவள போயி அந்த மதே குடிச்சிட்டேன் ஹ்ஹ் ரெண்டடிஜ் மேலங்கள குறண்டான் அனுமதி எடுத்தப்பட்ட தண்ணி ஊர் இன்னைக்கு பாக்க இதோ போடுறதுல காரணம் உண்டு அப்படியேலாம் जान दो और खैया दे

பக்கத்துல இருக்கு அரசக அரசுகா இல்ல என்னடா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி

எல்லாத்தையும் நோட்டிக்கிட்டு தீர்த்து அந்த இருக்கங்களுக்கு அந்த காணிக்க மாட்டேன் அப்ப அவ்வளவு காணி மிஞ்சி வந்து மலது வாங்கிட்டு அதால நாங்க ஸ்டோக் பண்ணி இதுல ஸ்டோக் பண்ணி வச்சோம் பின்னாலையும் ஸ்டோக் பண்ணி வச்சுக்கோங்க இப்ப நாங்க திருப்பத்து வாங்க போறோம் இப்ப கல் உடைக்கிறதா ஸ்டோக் பண்றதா அதான் நாங்க செய்து தவிர நாங்க எந்த விதமான சட்டம் நான் செய்யல நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல் அப்படி போட்டிருக்கீங்க நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் மட்டும் காட்டினாங்க அது அப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்கன்னா சட்ட தான் செய்ய மாட்டோம் இவ்வளவுதான் நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போக வேட்டா இந்த கிட்ட ரெண்டு வருடத்துக்கு முன்னேற்பாடு

அது கொண்டு போகலாம் ஏன் முதல் இந்த சுண்ணாம்பு கட்டுக்கு ஒரு கீப்பு நூத்தி முப்பது இருந்தது ஆயிரத்தி வைக்க மட்டும் ஒரு கீப்புக்கு நான் கொண்டு நான் ஒரு மீட் போறேன் அஞ்சு நாளைக்கு போறேன்டா இங்க கட்டணும் நான் கனிவத்துல முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் கட்டிதான் ஒரு அஞ்சு நாள் போமெண்ட் கொண்டு வருது முப்பது ஐந்து ரூபாய் விஷயம் என்னன்னா அந்த சிவி போஸ்ட் சரி இந்த வீடியோ போட்டிருக்கா போட்டிருக்க சிவி போஸ்ட் நாங்க கலவ அடுத்த மண்ட மாதிரி சொல்ல ஆனா தனியாட்டி தனியாட்ட காணில பிரைவேட் போஸ்ட் இருந்தா பிரைவேட்ல தனியாட்ட காணில அரசாங்கத்து போஸ்ட் இருந்தா

அப்ப இந்த குழப்பத்துக்கு என்னடான்னு காரணம் தேடி பாக்கின்ற பொருள்னு தெரியுது வேற எதுவும் அதாவது இன்னைக்கு வாங்கிக்க இங்க வந்த பிறகு எங்களுக்கு தெரியுது இது ஆனா இவர் அந்த வீடியோல போட்டது எல்லாம் போட்டிருக்கேன் என்னன்னா தனியார் ஒரு ஆள் காணி வாங்கலாம்